அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் இருநூற்று அறுபத்தி ஒன்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பனிரெண்டு ஜம்பூத்விப தாதகி சண்ட ஐராவதேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவதவிஷ்யீ சிந்தமணிங்கர பரமஜனேவாய நம ஓம் ரீம் தாகீரிஷண்ட பூர்வவிஜய ஹைராவக்ஷ்யமணித்தர பரமஜனேவாய நம ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய பவிஷ்ய ஹைராவதேத்தே ஸ்ரீ சிந்தாமணி தீர்த்தங்கர பரமஜன தேவாய ஓம் ரீம் பூர்வ பவிஷ்ய ஸ்ரீ சிந்தாமணி தீர்த்தங்கர பரமஜன தேவாய சிந்தமணி ஓம் ரீம் நம ீம் பூர்வ பூர்வவிஜய ஹைராவக் கஷ் பவிஷியலீ சிந்தாமணிங்க பரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்தஷிய ஸ்ரீ சிந்தமணிங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ഹൈരവതക്ഷേത്ര ഭവിഷ്യകാളീ സിന്ധമണിതീർത്തര പരമജനദേവയ നമീം ദാദഗീരിഷണ്ഡ പൂർവവിജയമേരു ഹൈരാവതക്ഷേത്ര ഭവിഷ്യകാളീ സിന്ധ്യമണിതീർത്തര പരമജനദേവയ നമ ഓം ഹ്രീം ദാദഗീണ്ഡ പൂർവവിജയമേരു